Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக திகழும் விஜயின் மகனான ஜேசன் சஞ்சய் இயக்குனராக அவதாரம் எடுத்துள்ளார். ஹீரோவாக இவர் களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டைரக்ஷன் மீதுள்ள ஆர்வத்தால் இயக்குனராக தனது பயணத்தை துவங்கியுள்ளார். தற்போது சந்தீப் கிஷன் இயக்கத்தில் தன்னுடைய முதல் படத்தினை இயக்கி வருகிறார் ஜேசன் சஞ்சய். இந்நிலையில் இப்படத்தின் ஷூட்டிங் மற்றும் ரிலீஸ் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியை துவங்கிய நிலையில் சினிமாவில் இருந்து விலக உள்ளதாக அறிவித்தார். தற்போது தனது கடைசி படமாக கூறப்படும் ஜனநாயகனில் நடித்துக் கொண்டிருக்கிறார். எச் வினோத் இயக்கத்தில் உருவாக்கி வரும் இப்படத்தின் ஷூட்டிங் தற்போது மும்முரமாக நடந்து வருகிறது. இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. அடுத்த ஆண்டு பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி விஜயின் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையில் விஜயின் மகனான ஜேசன் சஞ்சய் கோலிவுட் திரையுலகில் இயக்குநராக அறிமுகமாக இருக்கிறார். இவரை ஹீரோவாக்க வேண்டும் என இயக்குநர்கள் பலரும் முயற்சித்த நிலையில் இயக்குநராக வேண்டும் என ஆசைப்பட்டார். தனது முடிவில் உறுதியாக இருந்த அவர் சினிமா மேக்கிங் தொடர்பான கோர்ஸை வெளிநாட்டில் முடித்தார். இதனையடுத்து லைகா நிறுவனத்தின் தயாரிப்பில் தனது முதல் படத்தினை இயக்கும் வாய்ப்பினை பெற்றார் ஜேசன் சஞ்சய். இப்படத்தின் அறிவிப்பு வெளியானதோடு படப்பிடிப்பு தொடர்பான எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. தொடர்ந்து லைகா தயாரிப்பில் வெளியான படங்கள் எதிர்பார்த்த வரவேற்பினை பெறாத காரணத்தால் ஜேசன் சஞ்சய் இயக்கும் படம் கைவிடப்பட்டு விட்டதாகவும் தகவல்கள் பரவின. இதனால் ரசிகர்கள் அப்செட் ஆனார்கள். இதனிடையில் ஜேசன் சஞ்சய் தனது முதல் படத்தில் யாரை இயக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமாக நிலவி வந்தது. அவரின் முதல் பட ஹீரோக்களின் பட்டியலில் விஜய் சேதுபதி, துருவ் விக்ரம் போன்றவர்களின் பெயர்கள் அடிபட்டது. இந்நிலையில் பிரபல தெலுங்கு நடிகரான சந்தீப் கிஷன் ஜேசன் சஞ்சயின் முதல் பட ஹீரோயினும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கி நடந்து வந்தது. இதனிடையில் கடந்த மே 7ஆம் தேதி சந்தீப் கிஷனின் பிறந்த நாளை முன்னிட்டு இப்படத்தின் மேக்கிங் வீடியோ ஒன்று வெளியாகி வரவேற்பினை பெற்றது. இந்நிலையில் இந்த படம் குறித்த லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படத்தின் ஷூட்டிங்கில் சஞ்சய் நடந்து கொள்ளும் விதம் படத்தில் பணியாற்றும் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. பெரிய அளவில் பந்தா எதுவும் இல்லாமல் சிம்பிளாக ஜேசன் சஞ்சய் படப்பிடிப்பை நடத்தி வருகிறாராம். அத்துடன் ஷூட்டிங்கில் புரொடக்ஷன் சாப்பாடையே சாப்பிடுகிறாராம். அவரின் இந்த எளிமை ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையில் இப்படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பிற்காக படக்குழு இலங்கை செல்ல இருக்கிறதாம். அத்துடன் இந்த படத்தை இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ்க்கு ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளதாகவும் வலைபேச்சு வீடியோவில் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனிடையில் இப்படத்தில் ஃபரியா அப்துல்லா கதாநாயகியாக நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது.
தெலுங்கில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஜாதி ரத்னலு போன்ற படங்களில் நடித்துள்ள இவர் விஜய் ஆண்டனியின் வள்ளிமயில் படத்தின் வாயிலாக தமிழ் சினிமாவில் நுழைய உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.